வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா இப்போது நீல நிறத்தில் வந்து ஆதார் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் மாற்றி அமைக்க போகிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இது யாருக்கெல்லாம் வந்து நீல நிறத்தில் ஆதார் கார்டு வந்து இனிமேல் கொடுக்க போகிறாங்க, எதுக்காக இந்த நீல நிற ஆதார் கார்டு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டுன்னு பார்த்தீங்கன்னாவே மிகவும் முக்கியமான ஆவணமாகவும் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே இந்த ஆதார் கார்டு அப்படின்றது தான் கட்டாயமான ஒன்றாகவும் மாறி இருக்கு இந்த காலகட்டத்தில். இது ஒரு அடையாள ஆவணமாக மட்டும் பயன்படாமல் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே வந்து பல்வேறு அரசாங்க மானியங்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கும் சரி, இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னாலும், இல்லைனா பாஸ்போர்ட்க்கு அப்ளை பண்ணுறோம், பேன் கார்டு அப்ளை பண்ணுறோம், சிம் கார்டு வாங்குகிறோம் அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த ஆதார் அப்படின்றது வந்து கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நீல நிற ஆதார் கார்டு யாருக்கு கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஆதார் அறிமுகம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. இது பெரும்பாலும் நீல ஆதார் அல்லது பால் ஆதார் என்று குறிப்பிடப்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI குறிப்பாக 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட நீல ஆதார் கருத்தை அறிமுகப்படுத்தியது. குழந்தைகளுக்கான இந்த அடையாள அட்டை தனித்துவமான நீல நிறத்தில் உள்ளது. பல்வேறு அரசாங்க நலத்திட்டங்களில் இளம் குழந்தைகளை சேர்ப்பதை எளிதாக்குவதில் மகத்தான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இப்போது இந்த ப்ளூ நிற ஆதாரோட வேறுபடுத்தும் அம்சங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த 5 வயது குழந்தைகளுக்கு பயோமெட்ரிக், அதாவது கைரேகை வைப்பாங்க இல்லைங்களா, ஸோ அது வந்து அவசியம் இல்லை. அண்ட் பார்த்தீங்கன்னா இது பெரியவர்களுக்கான ஆதாரில் மட்டுமே தேவை. மாறாக அவர்களின் UID, மக்கள் தொகை தகவல் மற்றும் அவர்களின் பெற்றோரின் UID உடன் இணைக்கப்பட முகப்படம் ஆகியவற்றின் அடிப்படையில் செயலாக்கப்படுகிறது. இந்த பயோமெட்ரிக் இல்லாமல் குழந்தைங்கள அவங்களோட குடும்பத்தோட அந்த ஃபேஸை மட்டும் வச்சு இணைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நீல நிற ஆதார் அட்டையோட அம்சம் சொல்லியிருக்காங்க. 5 வயசுக்கு மேற்பட்டவர்கள், அதாவது 5 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே அவங்களோட விரல், கருவிழி மற்றும் முக புகைப்பட பயோமெட்ரிக்ஸை புதுப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் தவறிட்டீங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னா அவங்களோட ஆதார் அட்டை வந்து செல்லுபடியாகும் தன்மையை வந்து இழந்துரும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பயோமெட்ரிக் தகவலை வந்து புதுப்பிக்கிறதுக்கு முற்றிலுமே வந்து இலவசமாக தான் பண்ணி கொடுப்போம் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நீல நிற ஆதார் அட்டைக்கு வந்து குழந்தைங்களுக்கு விண்ணப்பிக்கிறது எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைன்னா மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா குழந்தைய பிறந்து, ஸோ அந்த சீட்டு இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்துட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிச்சு குழந்தைங்களுக்கு இந்த நீல நிற ஆதார் கார்டு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நீல நிற அட்டை யூஸ் பண்ணால் என்னென்ன பயன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க ஒரு கமெண்ட் ஆர் லைக் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.